ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து நிகழக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக ஒவ்வொரு கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்கும். அந்த கிரக நிலைகளை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கையில நிகழக்கூடிய எல்லா விதமான சுப மற்றும் அசுப நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு கிரகத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவமானது இருக்குது அப்படின்றத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த வரிசையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்கள் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்க போகுது, என்னெல்லாம் நீங்கள் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் முழுமையாக அந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த முறை நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா சுமார் 750 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகி இருக்கக்கூடிய ஒரு அதிசயத்தக்க கிரக மாற்றங்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரியான கிரக மாற்றங்கள் மீண்டும் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு தெரியாது. ஆனால் இந்த முறை நிகழ்ந்திருக்கு. அதனுடைய சூழ்நிலைகள் தான் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நிறைய தாக்கங்களை வந்து கொடுக்க இருக்குங்க. அதை பற்றின ஒரு முழுமையான விளக்கத்தை இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். அதோடு உங்களுக்கான பலன்களை நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடியது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். ஸோ இது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஒரே மாதிரி வந்து இருக்கும், எல்லாருக்கும் வந்து செட் ஆகும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்குமே ஜனனகால ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஒருத்தங்க பிறந்திருக்கக்கூடிய நேரம், காலம், இடம் இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு பலன்கள் வித்தியாசப்படும். என்னதான் ஒரே ராசியாக இருந்தாலும் சரி, நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஜனனகால ஜாதகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைய வேரியேஷன்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதனுடைய அடிப்படையில் பார்க்கையில் உங்களுக்கான பலன்கள் கண்டிப்பாக வந்து வித்தியாசப்படும். ஸோ உங்களுடைய பலன்களை நீங்கள் முழுமையாக பார்க்கணும், அடுத்தடுத்து என்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசியை உடையவர்களுக்கு அல்லது தனுசு லக்கணத்தை உடையவர்களுக்கு நம்ம எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது இந்த காலகட்டங்களில் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கிரக சூழ்நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைந்து இந்த காலகட்டங்களில் வந்து பயணிக்க போகிறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில வந்து இருக்கிறாங்க. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கேதுவோடு இணைந்து பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில வந்து இருக்க போகிறாங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்ரம் பெற்ற மாதிரியே வக்ரம் பெற்றே தான் இருக்கிறாரு. ஆனால் சனி வக்ர பார்வையால் புதனும் சூரியனும் போய் மாட்டிக்க போகிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலைகளில் சூரியன் சனியால் வந்து பாதிப்படைய போகிறாரு. அப்படி அதாவது பொதுவாகவே சூரியனுக்கும் சனிக்கும் வந்து ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு கிரகங்களுமே வந்து ரொம்ப வந்து தனி ரூட்டில் வந்து இருக்கக்கூடியது. இப்படிப்பட்ட இந்த ஒரு சூழ்நிலையில் இந்த பாதிப்பு அடையக்கூடிய ஒரு நேரத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கும் பாதிப்புகள் இருக்குது. ஆனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முழுக்க முழுக்க சப்போர்ட்டிவாக உங்களுக்கு கூடயே இருக்கக்கூடியதுன்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தான். இப்போ குரு பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கிறாரு, ராகு பார்த்தீங்கன்னா கும்பத்தில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ இதனுடைய அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய பலன்களானது கணக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அந்த வரிசையில் தனுசு ராசி இல்லைன்னா தனுசு லக்கணம் இது ரெண்டையும் உடையவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் நிறைய சண்டைகள் சச்சரவுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வேலையை வந்து விட்டுடணும் அப்படின்ற அளவுக்கு கூட போயிடுவீங்க. வேலையே இனிமேல் செய்ய வேணாம் இங்கே அப்படின்ற மாதிரி. ஆனால் தயவு செஞ்சு அந்த ஒரு முடிவை எடுக்காதீங்க. வேலையை விட்டுடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது கூட. குருவோட பார்வை உங்களுக்கு இப்போ இருக்குது. குருவோட பார்வை எந்த எவ்வளவுக்கு உங்களுக்கு இருக்குது, எவ்வளவு நாளைக்கு இருக்கோ அது வரைக்குமே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்கவே இருக்காது. நீங்கள் பயப்படாதீங்க, துணிஞ்சு வந்து செயல்படுங்க. நான் எல்லாருக்கும் எல்லா கிரகங்களும் நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒரு சில கிரகங்கள் நல்லது செய்யும், ஒரு சில கிரகங்கள் கெட்டது செய்யும். அந்த வரிசையில் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த டைமில் குரு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாரு. ஸோ குரு பகவானால் உங்களுக்கு நிறைய நல்ல வாய்ப்புகள்லாம் வந்து வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது. நிறைய பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு வரக்கூடிய அளவுக்கு அதே மாதிரி பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் உருவாகுது. தேவையில்லாமல் உங்கள் மனசுக்குள்ள அதிகமான ஒரு பயத்தை மட்டும் ஏற்படுத்திக்காதீங்க. அந்த பயம் ஆனால் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு அந்த பயத்தை நீங்கள் வெளியில் காட்டாமல் இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா அந்த பயத்தால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்து நடக்காது. அதை பற்றி கவலையும் படாதீங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதனால தான் முன்னாடியே சொன்ன மாதிரியே வேலையை வந்து விட்டுட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் இருக்கும். தொழில் ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 10வது இடத்துல சூரியன் புதன் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா சனியோடைய பார்வையினுடைய பலன்களும் வந்து கிடைக்க போகுது. இந்த ஒரு நேரம் உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு பல விதமான தொந்தரவுகளை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சனி வக்ர பார்வையில் வேற இருக்கிறாங்க அப்படின்றதுனால வன்மத்தால் அடி வாங்கக்கூடிய நிலைகள்லாம் இருக்குது. உங்களை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு ரொம்ப பேர் வந்து எண்ணிட்டு இருப்பாங்க பற்றி, அவங்களுக்கு இது வந்து சாதகமாக இருக்கும். வேலையிலையும் அதே மாதிரி தான் பயங்கரமான ஒரு டார்ச்சர்களெல்லாம் நீங்கள் அனுபவிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ வேலை செய்யக்கூடியவங்களாம் கொஞ்சம் நிதானமாகவே வந்து வேலை செய்யுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளும் வரும். கால் தொடையிலெல்லாம் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் மாமியார் தந்தை இவங்களாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள்லாம் வந்து இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனுக்கு எதுவும் இருக்கிறதுனால உடலில் தேவையில்லாத அமிலத்தன்மையானது உண்டாகும். அது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை வந்து அதிகமாக்குறது, குறைக்கிறது, இது மாதிரியான பாதிப்புகளை எல்லாம் வந்து கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்களில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். வண்டி வாகனங்களை இயக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து கவனமாக இருங்க. அடிக்கடி வண்டி வாகனங்கள்லாம் உங்களுக்கு வேலை வைக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது, இல்லைன்னா வண்டி வாகனத்தில் ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆகிறது, இந்த மாதிரியான செலவுகள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா கிட்னியில் ஸ்டோன் வர்றது, சிறுநீரக பிரச்சனை வர்றது, இதுக்கெல்லாம் வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் முழுக்க முழுக்க வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ஒரு காலகட்டங்களில் தனுசு ராசி நேயர்கள் வந்து கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாகவே இருந்துக்கணுங்க. என்னதான் உங்களுக்கு குருவோட பார்வை கிடைச்சாலுமே கூட மற்ற வகைகளில் தான் குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுப்பாரே தவிர ஆரோக்கியத்திற்குள்ள வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்ய போகிறது கிடையாது. ஸோ ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து நல்லா பார்த்துக்கணும். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ராசி மற்றும் லக்கணத்துக்கு குருவோட பார்வை வந்து கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷல் தான். ஏன்னா குருவோட பார்வை இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் பெருசாக இருக்காது. ஸோ பொருளாதார ரீதியாக, பண விஷயத்துக்கு, வேலைக்கு, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து இருக்காது. அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். குரு பகவான் அவ்வளவு சுபத்துவமான ஒரு கிரகம். அதே போல் குருவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் குரு வந்து நல்லது தான் வந்து செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொருத்தங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள், அவங்களுடைய கிரக அமைப்புகள் ஏற்க மாறும் பொழுது குரு பகவான் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். ஸோ அந்த மாதிரி குரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக தான் இருக்கிறாரு. ஏன்னா அவர் மட்டும்தான் உங்களுக்கு இப்போ வந்து நல்ல சப்போர்ட் கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லணும். அதோடு பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் வந்து தடுத்துட்ருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ மட்டும் கிடையாதுங்க, இனி வரக்கூடிய அடுத்த ஒரு 4-5 மாதங்களுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. குருவுடைய யோகம் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. அதாவது 2026 ஜூன் வரைக்குமே உங்களுக்கு நல்லாவே இருக்குது, நீங்கள் கவலைப்படாதீங்க. குரு வக்ரமாகும் பொழுது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரர் ஆகிறதுக்கான யோகங்கள் கூட வந்து இருக்குது. அது குரு வக்ரம் ஆகக்கூடிய நிலைகளை பொறுத்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கைகள் இந்த டைமில் இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து நல்லது நடக்கலை அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. என்னதான் நம்ம வழிபாடுகள் செய்கிறோம், பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படின்றத தாண்டி கிரகங்கள் எப்படி இருக்கோ அதற்குரிய பலன்களை அந்த கிரகங்கள் கொடுத்து தான் தீரும். அதனுடைய தாக்கத்தை மட்டும்தான் நம்மளால் குறைக்க முடியுமே தவிர வரக்கூடியதை வந்து வர விடாமல் வந்து பண்ணவே முடியாது. நமக்கு என்ன இருக்கோ அதை நம்ம கண்டிப்பாக வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் அதனுடைய தாக்கத்தையும் வீரியத்தையும் நம்மளால் நிச்சயமாக வந்து குறைக்க முடியும். அதுக்காக தான் இறை வழிபாடுகள் வந்து செய்யறது. ஸோ இந்த டைமில் தனுசு ராசிக்காரங்களே உங்களுடைய பிரச்சனைகள் வந்து குறையறதுக்காக நீங்கள் வழிபாடு செய்யக்கூடியவர் யாருன்னா ரங்கநாதர் தான். இந்த டைமில் நீங்கள் பெருமாளை மனசார வழிபாடுகள் செய்யுங்க. அவர் மூலமாக உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும், நிறைய நல்ல மாற்றங்கள் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம் வேணும், பொருளாதார ரீதியாக நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக முழுமையாக வந்து கிடைக்கிறதுக்கு இந்த இறைவன் மட்டும்தான் உங்களுக்கு அருள் புரியணும். ஸோ இறைவன் மீது நம்பிக்கை வைத்து வழிபாடுகள் செய்யுங்க. முன்னேற்றம் பெறக்கூடிய யோகங்கள் நிறையவே இருக்குது. சுக்கிரன் கேது வந்து இணையறதுனால அப்பப்போ வண்டி வாகனங்களை போகிறப்ப மட்டும் கவனமாக போயிட்டு வாங்க. மோஸ்ட்டாக வந்து போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது இரவு நேர பயணங்களாக இருக்குது அப்படின்னா அதை முழுமையாக நீங்கள் தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றதையெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் இந்த பதிவை முழுமையாக பார்த்தீங்களா? உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளோடு ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கிட்டத்தட்ட இந்த ஒரு பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை போல் இன்னுமே கூடுதலான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் நம்ம அப்டேட் பண்ண இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அதோடு பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் ஒவ்வொன்றுமே எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதையும் வந்து தொடர்ந்து செய்து நல்ல பயன் பெறுங்க. இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தவறாமல் கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற நாமத்தை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவருடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் வந்து உறுதியாக கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து ட்ரை பண்ணுங்கள்.